இந்த உயிர் இந்த உடல் விட்டா எங்க போகுது தெரியுமா? தெரியாது. ஆனா ஒரு நாள் உடல் விட்டுடும், அது தெரியுமா? தெரியும் தானே? நல்லது. அது ஒண்ணு புரிஞ்சா, ஓ டைம் போதே, நமக்கு ஒரு கவனம் இருக்கும். ஓ இது உயிர் ரொம்ப டைம் அளவுக்கு தான் இருக்குது நாம் கொஞ்சம் உணர்ந்துட்டா நமக்கு சண்டை போடுறதுக்கு டைம் இருக்காது, அசிங்கங்கள் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு டைம் இருக்காது, நன்மை பத்தி மட்டும்தான் நமக்கு கவனம் இருக்கும். அப்படியே பாருங்க, கல்லறை அங்க தூரத்துல இருக்குது, 2 நிமிஷம் நேரமா வந்துடுச்சு. வந்திருக்குதா இல்லையா? நான் சொல்றது இல்லை, எப்படியும் வந்திருக்குதா இல்லையா? இது வந்திருக்குது அந்த கவனம் நமக்கு இருந்தா நமக்கு தேவையில்லாதது பண்றதுக்கு ஒரு நிமிஷம் நம்ம கையில டைம் நமக்கு கிடையாது. நமக்கு தேவையில்லாத ஒரு எண்ணம், நமக்கு தேவையில்லாத ஒரு உணர்வு, நமக்கு தேவையில்லாத ஒரு செயல் செய்யறதுக்கு நேரம் இருக்குதா நமக்கு? இப்படியே நாம் உயிர் போகுது நீங்க பார்த்திருந்தா இல்லை. நமக்கு எது முக்கியமானதோ அது மட்டும் தான் பண்ணிக்குவோம்.